Thee Paravattum நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் திருமேனி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் தோழர் திரு கவின்குமார் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்க நிறைய கேள்விகள் இருக்கின்றன, வாருங்கள் கேட்போம். வணக்கம் திரு கவின்குமார்.
வணக்கம் வணக்கம்ண்ணா. Thee Paravattum நேயர்களுக்கும் என்னோட அன்பான வணக்கங்கள்.
கடந்த ஒரு வாரமாக தமிழக அரசியல் சூழலை நீங்க தொடர்ச்சியா கவனிச்சுட்டே வந்திருப்பீங்க. அதுல ரெண்டு விஷயத்தை பத்தி நம்ம இன்னைக்கு பேசணும்னு நினைக்கிறோம். ஒண்ணு, நேத்து புதுச்சேரியில் நடந்த புத்தாண்டு சிறப்பு பொதுக்கூட்டம்.
அவனுக்கு இப்பதான் நாலு மாசம் வந்தான் கட்சியில, நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்? இருக்குது என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க. தான் நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு அதெல்லாம் போய் ஏ நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க பண்ணுங்க,
நான் சொல்றது தான் நான் சொல்றது தான் கேட்கணும். யாராக இருந்தாலும் நான் சொல்றது தான் கேட்கணும்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க எல்லாம்.
புரியுதா? நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது.
நான் பண்ணது நான் பண்ணிட்டு போறேன்.
இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது.
அது சரி, அது சரி.
என்ன சரின்னா சரி, போ போ. முகுந்தன் மீண்டும் சொல்றேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார். கை தட்டுங்கப்பா.
குடும்பத்துல இன்னொன்னு போடு, குடும்பத்துல வச்சுக்கிட்டு அருமையா.
அவ்வளோ நன்றி. யார் சொல்றது?
இந்த பொதுக்கூட்டத்துல நடந்த நிறைய கலைபரங்களையும் நிறைய விவாதங்களை பற்றி நீங்களும் தொலைக்காட்சிகளை தொடர்ச்சியா பார்த்திருப்பீங்க. சமூக ஊடகங்கள்லையும் அதுதான் ஒரு பெரிய விவாத பொருளாக மாறி இருந்தது. அங்க அப்பாவுக்கும் மகனுக்கும் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டை ஒரு பெரிய அளவுல வந்து ஒரு வெடிப்பை கிளப்பி இருந்தது. அதை நீங்க முதல்ல எப்படி பார்க்கறீங்க?
அதாவதுண்ணா, அதாவது புத்தாண்டு சிறப்பு பொதுக்குழு அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா ஒரு கேளிக்கையா போய் முடிஞ்சிருக்கு. ஒரு கட்சியினுடைய பொதுக்குழு அப்படிங்கிறது காரசாரமான விவாதங்கள் நடக்கிறது, ஜனநாயக முறையில் நடக்கிறது, பாராட்டுக்குரியதுதான். ஆனா அங்க வந்து எதுக்காக சண்டை கட்டுனாங்க, அப்பாக்கும் மகனுக்கும் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நீங்க பாக்கணும். குடும்பத்துல சொத்து பிரச்சனை மாதிரி யார பதவிக்கு கொண்டு வர்றது, ஐயோ அக்கா மகனை மறுபடியும் கொண்டு வந்துட்டோம்னா நம்ம பதவிக்கு ஏதாவது ஆப்பு வந்துருமோ, இது மக்களுக்காகவோ இல்ல கட்சி நிர்வாகிகளுக்காக நடந்த பிரச்சனை இல்லை, தாம் பதவிக்காகவும் தனக்கான இருப்பை வந்து இருக்க தக்க வச்சுக்கணும், வேற யாரும் உள்ள வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நடந்த ஒரு கலவரம் தான் அது. அவர் உடனே எந்திரிச்சு சொல்றது, அவரு ஒருமையில வந்து நிறுவன தலைவராக இருந்தாலும் இன்னைக்கு அந்த கட்சியினுடைய அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தலைவர் வந்து அன்புமணி மட்டும்தான்.
ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து இந்த கட்சி நிறுவி இருந்தாலுமே இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனர் படியுமே சட்டப்படி இன்னைக்கு தலைவர் அன்புமணி அவர்கள் தான். அவருக்கு தெரியாம இன்னைக்கு வந்து ஒரு ஒரு கட்சியில வந்து ஒரு பொறுப்பு ஒருத்தர் கொண்டு வர்றது வந்து பாத்தீங்கன்னா சட்டத்தின்படி செல்லாது. இருந்தாலும் அவருடைய தன்னாட்சி சொல்றது உங்க சொல்ற ஒரு அதிகார மெவதையிலையுமே ஐயா அவர்கள் கொண்டு வர்றாரு. அதை கொண்டு வர்றப்ப உடனே இவர் என்னங்கிறாரு, அதெல்லாம் முடியாது, அப்படி எல்லாம் கொண்டு வாங்க, நீங்க வா கொண்டு வாங்க, உங்க எனக்கு என்ன, நீ கொண்டு வந்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ற. அப்படி இந்த முகுந்தன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கட்சிக்காக உழைச்சு ஓடாய் தேர்ந்தவர் கிடையாது. ஏன் வந்து நாலு மாசம் தான் ஆச்சு அப்படிங்கிறாரு. இவரு இந்த கட்சிக்கு என்ன பண்ணாரு அப்படிங்கிறது திருப்பி கீழே கொந்துக்கிறவங்க கேள்வி கேட்டாங்கன்னா அது இவருக்கு அசிங்கமா போயிடும். அது வேற விஷயம். நீ வந்து இந்த கட்சிக்காக என்ன பண்ணுன, தலைவராயிட்டு நீ சும்மா அங்கேயும் போற, மாற்றம் முன்னேற்றம் மேங்கோ மணின்னு சொன்ன, வேற என்ன உன்னால செய்ய முடிஞ்சது? உன்னால இந்த கட்சிக்கு என்ன பெனிஃபிட் அடைஞ்சிருக்கா? இல்ல இந்த இயக்கத்துல இருக்கிறவங்களுக்கோ மக்களுக்காகவும் ஒரு துளியாவது பயனடைஞ்சிருக்கா? எம்பியா இருந்தப்ப சரி, இப்பவும் சரி அப்படின்னு சொல்லி கீழே இருக்கிறவங்க கேள்வி கேட்டானா அது இவருக்கு அசிங்கமா போயிடும். அதை தாண்டி உடனே அவரு வந்து நீ எந்திரிச்சு வெளியே போ, யாரா இருந்தாலும் சரி நான் சொல்றதான் கேட்கணும் அப்படின்னு வந்து என்ன சொல்றது, ஒரு ஆதிக்கத்துடைய வெளிப்பாடாத்தான் நான் பாக்குறேன்.
இல்ல அந்த இடத்துல அந்த இடத்துல மருத்துவர் ஐயா அந்த இடத்துல மருத்துவர் ஐயா வந்து ரொம்ப பாயிண்ட் பண்ணி சொல்றாரு, நான் தான் இந்த கட்சியினுடைய நிறுவனர், நான் தான் இந்த கட்சியை உருவாக்குனேன், நான் என்ன சொல்றேன்னா இங்க அதுதான் கேட்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அவர் அவ்வளவு வாய்ஸை ரைஸ் பண்ணி அவர் சொல்றாரு.
உம் உம்
அதுக்கு உடனே அன்புமணி அவர்கள் எழுந்து போய், நான் இந்த மாதிரி பனையூர்ல ஒரு ஒரு அலுவலகம் திறந்திருக்கேன், இனிமேல் யாரா இருந்தாலும் என்னை அங்க வந்து மீட் பண்ணிக்கோங்க, இனிமேல் யாரா இருந்தாலும் என்னை அங்க வந்து மீட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு கஸ்டமர் கேர் நம்பர் எல்லாம் கொடுக்குறாரு.
ஆபீஸ்
சோ அந்த அளவுக்கு வந்து பிரச்சனை பூதாகரமாக வெடிச்சிருக்கு.
உம் பனையூர்
அப்போ இப்படி ஒரு பக்கம் போய், ஆமா, அப்படி ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும்போது இன்னைக்கு மறுபடியும் எல்லாரும் ஒன்னா போய் தைலாபுரம் கூட வீட்டுல போய் எல்லாரும் தோட்டத்துல போய் எல்லாரும் ஒன்னா போய் சந்திச்சு, எங்களுக்குள் எந்த பிரச்சனையும் இல்லை, எங்கள் கட்சி அப்படிங்கிறது ஒரு ஜனநாயக இயக்கம், காரசார விவாதங்கள் வந்து ஆமா காரசார விவாதங்கள் வந்து எங்க கட்சிக்குள்ள வர்றது இயல்புதான் அப்படின்னு பேசியிருக்காங்க.
உம் விநாயகர் கட்சி. ம்.
இப்போ இதை எப்படி பாக்குறது? நேத்திக்கு அடிச்சுக்கிட்டாங்க, இன்னைக்கு ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னு பாக்குறதா, இல்ல எதையோ ஒண்ண மறைக்க எதையோ ஒண்ண சேர்க்கிறாங்கன்னு பாக்குறதா?
அதாவது அதாவது பாத்தீங்கன்னா இன்னைக்கு இது வந்து பாத்தீங்கன்னா ட்ரெண்டிங் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமா இருக்குது. ஏய் பாமக அப்படிங்கிறது நிறைய பேர் மறந்து போக ம மறக்கடத்தப்பட்ட கட்சி. இன்னைக்கு எந்த ஒரு செயல்பாடும் கிடையாது. ஐயா மருத்துவர் ஐயா ஐயா ராமதாஸ் ஐயா அவர்கள் இருக்கும்போதும் கூட எதையோ சமூக நீதிக்காக நிறைய போராடி இருக்காரு. அதெல்லாம் மறுக்க முடியாது. அவருடைய வரலாறுங்கிறது முக்கியத்துவமான ஒரு வரலாறு தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம மேகமணி வந்து என்ன பண்றாருங்கிற பதவி வச்சுக்கணும். ஒரு அப்பா அப்பா வந்து பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே கூட கூட்டணி போகணும்பா அப்படி, மகன் வந்து இல்ல இல்ல எனக்கு சென்ட்ரல் மினிஸ்டர் வேணும், என் பொண்டாட்டி வந்து நான் சென்ட்ரல் மினிஸ்டர் ஆக்கணும், அதனால பிஜேபி கூட தான் கூட்டணி வச்சிருப்பேன்னு சொல்லி மகன் சொல்லுவா அப்படி. அப்போ அவங்களுக்குள்ளேயே வந்து நிறைய முரண்பாடு கடந்த பாராளுமன்ற தேர்தலே பரவலா பேசப்பட்டது. அது இன்னைக்கு வெளிப்படையா வந்து பொதுவெளிக்கு வந்துருச்சு அப்படிங்கிறத நான் சொல்லணும். இதுவுமே பாத்தீங்க அப்படின்னா வர சட்டமன்ற தேர்தலுக்கு யாரு கூட கூட்டணி வைக்கலாம், இல்ல இல்ல மன்னிக்கிறேன், யாருக்கிட்ட அதிகமா பொட்டி வாங்கலாம் அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு அப்பா மகனுக்குள்ள சண்டை, பொட்டி உனக்கு போகுமா எனக்கு போகுமா அப்படிங்கிற ஒரு சண்டையில தான் அதிகமா இருக்கு. அதோடைய வெளிப்பாடு தான் நேற்று நடந்தது. இன்னைக்கு ஒன்று கூட்டிட்டு இந்த ஜனநாயக கட்சி அப்படி.
இதுல மூணாவதா ஒருத்தர் இதுல மூணாவதா ஒருத்தர் குறுக்கு உள்ள வந்துடக்கூடாதுங்கிறக்கோசரம் தான் இவ்வளவு போட்டின்னு வச்சுக்கலாமா?
ஆமா அப்படித்தான் எடுத்துக்கிறோம். பொட்டி வந்து ரெண்டா தான் பங்கணும், மூணா பங்குனா பங்கு குறைஞ்சது சார். அதுதான் இப்ப அவங்களுக்கான போட்டியே. அதுதான் வந்து மேங்கோ மணிக்கான போட்டியே இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு அங்க ஜனநாயக கட்சி ஒன்று கூடுங்கிறது அந்த பிரச்சனை வந்து அமைதிப்படுத்துறதுக்கு தானே தவிர உள்ள வந்து புகைச்சல்ங்கிறது அதிகமா தான் இருக்கு. இன்னைக்கு முகுந்தன் வந்து அறிவிப்பு கொடுத்திருக்காரு, நான் இளைஞரணி பொறுப்பை ஏத்துக்க விரும்பல அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருக்காரு, அறிவிப்பு கொடுத்திருக்காருன்னு சொல்லி கால செய்தியில பார்த்தோம்.
அவரே புரிஞ்சுக்கிட்டாரு, டேய் நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கங்கப்பா, நீங்களே அடிச்சுக்கங்கப்பா, உங்க சண்டைக்குள்ள நான் வரல அப்படின்னு அவரே வந்து புரிஞ்சுக்கிட்டாரு.
இது வந்து அவங்களோட நான் வரல, என்ன என்ன ஆஹ் என்ன ஆள விட்டுரு, நான் கிளம்பிடுறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வெளியேறிட்டாரு. இன்னைக்கு அப்படித்தான் நடந்திருக்குது.
இரண்டு நாட்களுக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல நடந்த ஒரு காமெடி கூத்து அப்படின்னு கூட வச்சுக்கலாம், இல்ல ஒரு ட்ரோல் கண்டென்ட் அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். எதிர்கட்சிகள் எல்லாரும் வாயில போட்டு நல்லா ருசிச்சு சாப்பிடுற மாதிரியான ஒரு சொல்றது ஒரு தேங்காய் பண்ணு மாதிரி ஒரு ஒரு மேட்டரை வந்து கண்டென்ட்டை வந்து தூக்கி கொடுத்திருக்காரு திரு பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள்.
இந்த இடத்துல ஒரு சின்ன திருத்தம், எதிர் எதிர்கட்சி மட்டும் இல்ல, பொதுமக்களே இதை வந்து நல்லா என்டர்டைன்மெண்டா பார்த்து ரசிச்சுட்டு இருக்கிறாங்க.
தன்னைத்தானே சவுக்கால். ஆஹ் ஆமா, அப்ப இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது தன்னைத்தானே சவுக்கால் அடித்துக் கொண்டிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்துல அண்ணாமலை அவர்கள் பண்ண வந்து லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்தா அப்படி சரி லண்டன்ல ஏதோ சிறப்பா படிக்க போறேன்னு பார்த்தா பத்தோட பதினொன்னாவது இவரும் போயிட்டு வந்திருக்கிறார். ரெண்டாவது புரிய வருது, சரி பத்தோட பதினொன்னாவது லண்டன் போய் படிச்சுட்டு வந்திருக்கிற அந்த படிப்பு அறிவுக்கு வந்து ஏதோ செயல்படுவார் நினைச்சதை எதிர்பார்த்தாங்க மக்கள். அது வந்து என்னன்னா நம்ம தப்பு தான். ஐபிஎஸ் படிச்சே நீ முட்டாள்தனமா அந்த ஐபிஎஸ் வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்து ஆடு மேய்க்க போன அப்பவே உனக்கு அறிவு இல்லைங்கிறது ஊரறிஞ்ச விஷயம். லண்டன்ல மட்டும் போயிட்டு வந்து புதுசா ஏதாவது பண்ண போறியா என்ன, அப்போ ஒரு வெங்காயம் கிடையாது. அதைத்தான் இப்ப வெளிப்படுத்தி இருக்காரு. நான் கொஞ்சம் முதல்ல வந்து ரொம்ப முட்டாளா இருந்தேன், இப்ப வடிகட்டுற முட்டாளாயிட்டேன் அப்படிங்கிறத வந்து அவர் வெளிப்படுத்தி இருக்கிறாரு. ஒரு சவுக்கால் அடிக்கிறது வந்து என்ன நடைமுறைங்கிறது தெரியாது. அவர் புதுசா வந்து என்ன சொல்றாருன்னா ஒரு பைத்தியார்த்தனமான ஒரு அரசியல கோமாளித்தனமா உள்ள போட்டிருக்கிறாரு. அதான் நீங்க பாக்கலாம், இந்த சர்க்கஸ்ல பாத்தீங்கன்னா கோமாளிகள் நடந்து வருவாங்க. கோமாளிகள் நடந்து வர்ற பாத்தீங்கன்னா அந்த சுத்தி இருக்கிற வேடிக்கை மக்களுக்கு வந்து வேடிக்கை காட்டுன்னு சொல்லி ஒரு கோமாளி போய் அடிப்பாருன்னு ஒரு கோமாளி ஓடுவாரு. நீ நீ அதிகமா சிரிக்க வைக்கிறீ, நான் அதிகமா சிரிக்கிறேன், நீ அதிகமா சிரிக்க வைக்கிறீ, நான் சிரிக்கிறேன், அந்த மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே போச்சு.
அட்டென்ஷன் சீக்கிங், அட்டென்ஷன் சீக்கிங்.
ஏன்னா இப்போ வந்து ஒரு சமீபத்துல ஒரு புதுசா ஒரு அரசியல் தற்கூரி வந்து அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லி அத்தனை மீடியாவுமே அங்க ஓடிருச்சு. அது அந்த அரசியல் பயமா பனையூர் கேட்டுலயே போட்டிருக்கு. வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரியாம பாக்குறதுக்காக ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ வெளியிருந்து பாக்குறக்கு இல்லை ஒரு தடவையா தர மூஞ்சியுமே என்னதான் நடக்குதுன்னு காமிப்பாங்களாங்கிற பாக்குற மாதிரி அப்படி ஒரு போயிட்டு இருக்குது. அப்போ தனக்கான விளம்பரம் வந்து குறைஞ்சு போச்சு. ஆஹ் இன்னைக்கு வந்து என்னை யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. நான் அந்த வடிவேல் சொல்லுவார் பாத்துக்கிறீங்களா, டேய் நானும் ரவுடிதான் நானும் ரவுடிதாங்கிற மாதிரி.
அந்த அந்த ஆற்றாமையினுடைய இப்போ அந்த ஆற்றாமையினுடைய வெளிப்பாடு தான் முந்தா நேத்திக்கு அவர் கொடுத்த பிரஸ் மீட்ல அவரை அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டடா பேச வச்சது அப்படிங்கறத மாதிரி கூட நம்ம சொல்லலாம்.
உம் கண்டிப்பா கண்டிப்பா அதாவது ஒரு நாக அநாகரிகமான பேச்சு, மயிறு மட்டை இதெல்லாம் என்னங்க பேச்சு? ஒரு ச- சாமானியன் பேசுற மாதிரி ஒரு தேசிய கட்சி, ஆயிரம் தான் ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் இந்தியாவை ஆளக்கூடிய ஒரு தேசிய கட்சி, அந்த தேசிய கட்சியில வந்து ஒரு மாநில தலைவரா இருக்கிறாரு. அந்த அப்படிப்பட்ட ஒரு இதுல இருந்துட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மயிறு மட்டை இப்படி புதுசா பார்க்க போறோம். ரெண்டே முக்கால் லட்சம் ரூபாய் ஷூ போட்டிருக்கேன்னு சொல்லி மீடியாக்கு எடுத்து காமிக்க தெரிஞ்ச அவருக்கு அதுக்காகத்தான் அவர் சொல்றாரு செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு. அதாவது அவர் ரெண்டே முக்கால் லட்சம் ரூபாய்க்கு ஷூ போட்டுக்க பாரு அப்படிங்கறத காமிக்கிறாரு. சோத்துக்கே வழி இல்லைன்னு சொன்ன அண்ணாமலை, ஃப்ரெண்டு தான் என்னை பாப்பா காப்பாத்துறாங்கன்னு சொன்ன அண்ணாமலை எப்படி ரெண்டே முக்கால் லட்சம் ரூபாய் ஷூ போட்டிருக்காங்கிறது தெரியல. அதெல்லாம் மக்கள் திருப்பி கேட்பாங்க, யாரும் மறந்துட மாட்டாங்க. இது ஒரு கோமாளித்தனமான ஒரு அரசியலை தான் நிகழ்த்திட்டு இருக்கிறாரு. இது வேடிக்கையே கடந்து போயிடலாம், நீங்க வந்து பார்த்துட்டு சிரிச்சுட்டு போயிடலாம், அவ்வளவுதான்.
இல்ல, அவர் வந்து அது கடந்து போயிடலாம் அப்படிங்கிறத விடவும் அந்த ஷூவை கழட்டி அஹ் வச்சப்பவும் கூட அவர் சொன்ன ஒரு வாசகம் என்ன அப்படின்னா, திமுகவை ஆட்சியை விட்டு இறக்கும் வரை நான் காலில் செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு சபதம் எல்லாம் விட்டுருக்கிறாரு. சோ இந்த ஸ்டண்ட்
அப்ப அவர் சாகிற வரைக்கும் செருப்பு போட முடியாதுன்னு நினைக்கிறேன் நானு.
இல்ல, அந்த ஸ்டண்ட் எதுக்காகவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அந்த இடத்துல தன்னுடைய அந்த இருப்பை தக்க வச்சுக்கிறதுக்காக பண்ணக்கூடிய விஷயம்னு பார்க்கலாமா, இல்ல வேற ஏதோ ஒண்ணு மறைக்கிறதுக்காக தன்னோட தன் பக்கம் எல்லா அட்டென்ஷனும் தன் பக்கம் திரும்பணுங்கிறதுக்கோசரம் ஒரு பண்ற ஒரு விஷயமா இது பார்க்கலாமா?
அதாவதுன்னா ஒரு ரெண்டே விஷயம் தான் இன்னைக்கு சூழ்நிலை பாத்தீங்கன்னா, தமிழிசை சவுந்தரராஜனும் வானதி சீனிவாசன் அவர்களும் பாத்தீங்கன்னா மாநில தலைவருக்கு கடுமையா போட்டி போட்டுட்டு இருக்காங்க மறுபடியுமே. அப்போ தன்னோட இருப்பை வந்து வெளிப்படுத்திக்கணும். மக்கள் எல்லாருமே தன்னை மறந்து போயிருக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் இருக்கேன், நான் வ- வடிவேலு ஒரு பக்கம் சொல்ல பார்த்தீங்களா, டேய் நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், நான் ஜெயிலுக்கு போறேன், நான் ஜெயிலுக்கு போறேன், நான் ஜெயிலுக்கு போறேங்கிற மாதிரி, ஏய் நானும் அரசியல்ல இருக்கேன், நானும் அரசியல் இருக்கிறேன்னு சொல்லி சொல்றதுக்கு வந்து மக்கள் என்னதான் குறிப்பதான் மறந்துட்டாங்க அவரை. அப்ப வந்து இந்த மாதிரியான வித்தியாசமான ஏதாவது ஒரு கோமாளித்தனத்தை பண்ணா தான் வந்து மக்கள் நம்மளை திரும்பி பார்க்க, அத்தனை மீடியா அட்டென்ஷன் நம்ம பக்கம் வரும். நானும் இருக்கிறேன் அப்படின்னு வெளிப்படுத்திக்கிறதுக்காக பண்ண ஸ்ட்ரென்த் தானே தவிர பெருசா அதனால ஒண்ணும் இல்லை. இவரு போய் மக்களுக்கு நீதி வாங்கி தர, நியாயம் வாங்கி தர அப்படின்னா இன்னைக்கு ஜிஎஸ்டி வரி நாள் நடந்திருக்கு. மணிப்பூர்ல நடக்காத கலவரமா சொல்லுங்க. இதனால வரைக்கும் போய் அந்த மணிப்பூர் கலவரத்தை போய் ஒரு தடவையாவது மோடி பார்த்திருப்பாரு சொல்லுங்க. அங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்குது. அந்த வீடியோ வரைக்கும் பாலியல் வீடியோ வந்துச்சு. அந்த பெண்களை மானபங்கப்படுத்தி இரண்டு பெண்களை எப்படி கூட்டிட்டு வந்தாங்க சொல்லுங்க. அப்படியே கண்களெல்லாம் ரத்தமா மா மாறுது நமக்கு, அப்படி கொதி பேருது அப்படியே. அந்த அளவுக்கு நடக்கிற ஒரு வன்புணர்ச்சி நடந்தது. அதையெல்லாம் பார்த்துட்டு மௌனமா இருக்கக்கூடிய அண்ணாமலை இன்னைக்கு வந்து திமுக ஆட்சினால வந்து பாத்தீங்க அப்படின்னா கே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நான் வந்து சவுக்கு அடிச்சுக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் வந்து எப்பேற்பட்ட ஒரு கேலி கூத்தா இருக்கு. ஒருத்த பிராமின் அவன் தப்பு பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லி சிறையிலிருந்து வெளியே தர்றாங்க. அவனுக்கு வந்து ஆர் எஸ் எஸ் காரங்களா மாலை போட்டு வரவேற்கிறாங்க ஒரு பாலியல் வழக்குல உள்ள போனவனை. அப்போ அதையெல்லாம் பார்த்து பொங்காத வந்த அண்ணாமலை இன்னைக்கு இதுக்கு வந்து சவுக்கால் அடிச்சுக்க போறாரா? இதெல்லாம் வந்து ஒரு வேடிக்கை சித்திர கேளிக்கை சித்திர மாதிரி மாறிச்சு. நம்ம ஆதித்யா டிவி பாக்குற மாதிரி நீ நியூஸ் சேனல் பார்த்துட்டு இருக்க வேண்டிய நிலைமை ஆயிப்போச்சு. தமிழ்நாட்டோட அரசியல்லாம் இன்னைக்கு பரபரப்பா போயிட்டு இருக்கு. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நோக்கி தான் எல்லாருமே சென்று கொண்டு இருக்கிறாங்க.
அந்த சூழ்நிலையில பாத்தீங்கன்னா இந்த கோமாளிகள் வந்து ஒவ்வொருத்தரும் தன்னை இருப்பை காமிச்சுக்கணும், இப்படி எல்லாம் ட்ரெண்டிங்ல வந்து கொண்டு வந்தா தான் பொட்டி அதிகமா வாங்க முடியும்னு சொல்லி அவரு ஒரு பக்கம், இந்த மாதிரி அதிகமா வந்தா தான் சீட்டு பேரை பேச முடியும்னு அவங்க ஒரு பக்கம், இதுல ரெண்டு பேருக்குமே சம்மந்தம் இல்லாம நானும் இருக்கிறேன்னு சொல்லி பிரேமலதா விஜயகாந்த் அவங்க ஒரு பக்கம், இந்த மாதிரி எல்லா கட்சிக்காரர்களுமே நான் இருக்கேன் நானும் இருக்கிறேன் நானும் இருக்கிறேன்னு சொல்லி காமிக்க வருவாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி நிறைய கோமாளித்தனம் இன்னும் நடக்கும்.
இப்ப எல்லாரும் இப்ப இப்ப எல்லாரும் இருக்காங்க. ஆனா அதிகாரப்பூர்வ எதிர்கட்சியான அதிமுகவையோ எடப்பாடியோ இப்ப சீன்லயே காணுமே கடந்த ஒரு வார காலமாக. அதுக்கு முன்னாடி ஒரு வாரத வாரம் கூட எடப்பாடி அவர்கள் ஆ ஊன்னு ஏதாவது பொங்கிட்டு இருந்தாரு. இப்ப எதையுமே ஒரு சவுண்ட கூட காணுமே. எடப்பாடி சைலண்ட் ஆயிட்டாரோ?
டங்ஷன் சுரங்க எடப்பாடி சைலண்ட் ஆயிட்டாரு சொல்றதுக்கு அப்புறம், அதாவது பாத்தீங்கன்னா தன் கட்சியில திராவிட பேர் இருக்கு அப்படின்னு கேட்டா அது பல்கலைக்கழகத்துல போய் படிச்சுட்டு வரணுங்க எனக்கு தெரியாதுன்னு சொல்ற எடப்பாடி அவர் அரசியல் சூழலுக்கு என்ன ரியாக்ட் பண்ணணும் அவருக்கு தெரியாது. யாராவது எழுதி கொடுத்தா படிப்பாரு வந்து அவ்வளவுதான். அவருக்கான சொந்த அறிவோ சுய அறிவோ சுய புத்தியோ எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. இப்ப ஏடிஎம்குள்ளே தன்னுடைய பதவியை தக்க வச்சு கொள்றது அவருக்கு பெரிய பிரச்சனையா இருக்குது. சின்னம்மா ஒரு பக்கம், டிடிவி ஒரு பக்கம். இப்ப இந்த ஒரு பெரிய பிரச்சனைக்கு நடுவுலதான் வந்து நிறைய பேசுறாங்க. டங்ஷன் சுரங்க விவகாரத்திலே பாத்தீங்கன்னா தம்பிதுரை வந்து I am supporting the bill அப்படின்னு சொல்லி பாராளுமன்றம் பேசின வரலாறு இருக்கு. அதை மறந்துகிட்டு வந்து இன்னைக்கு வந்து அந்த அவ்வளவு கொதிப்பு குதிச்சாரு சட்டமன்றத்துல வந்து. இந்த வரிசையில வந்து ஒவ்வொரு இதுக்குமே யாராவது எழுதி கொடுத்தா வந்து படிக்கிறாங்க. இன்னைக்கு நிறைய ஒரு கம்பெனிகள் வந்து அதிமுக இயக்கிட்டு இருக்கு. அதிமுக பொதுவாகவே ஒரு கம்பெனி தான். அந்த கம்பெனியோட ஓனர் அம்மா மறைஞ்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு நிறைய சூப்பர்வைசர்லாம் சேர்ந்து நான் அந்த கம்பெனி நடத்துறேன்னு சொல்லி காமெடியா நடத்திட்டு இருக்காங்க. என்ன ரியாக்ட் பண்ண அவருக்கு தெரியாது, அவ்வளவுதான். அவர் வந்து ஒரு பொம்மை, யாராவது ஆட்டி வச்சு ஆடுவாரு. யாருமே ஆட்டி வைக்கலிங்கிற பட்சத்துல வந்து அமைதியா கொண்டுக்குவார். அந்த மாதிரி சூழ்நிலை தான் அதிமுக போயிட்டு இருக்கே தவிர மற்றபடி கிடையாது. இப்போ அடுத்து சட்டமன்ற தேர்தல் வருது, அவர் கட்சிக்குள்ளேயே என்ன பண்றதுன்னு தெரிய மாட்டேங்குது. பல விவகார விவகாரங்கள் இருக்குது. அதையெல்லாம் சீர் செய்ய இருக்க முடியாம தான் ரொம்ப ஆற்றாமையில வந்து கொந்தளிச்சு ஒரு சில இடத்துல பேசுறதை தவிர ஒண்ணுமே கிடையாது. அதன் வரிசையில வந்து பாத்தீங்கன்னா லைனா இப்போ பனையூர் கோமாளி இருக்கு. இப்போ பனையூர்ல புதுசா போக போற கோமாளி ஒண்ணு இருக்குது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சா- சா- சாட்டை கோமாளி இருக்கு, சவுக்கு கோமாளி. இந்த மாதிரி நிறைய கோமாளிகள் இன்னும் வரும். இந்த மாதிரி கோமாளித்தனமான செய்திகள் வருங்காலம் நம்ம நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது தேர்தலுக்காக. ஆனா இதெல்லாம் கடந்து மக்கள் பணி செய்யணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட திமுக உடைய அரசு, திராவிட மாடல் அரசு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு எல்லாத்துக்குமே தெரியும் அடுத்து என்ன செய்யலாம், யார் யாருக்கு எங்கெங்க இந்த நலத்திட்டங்கள் சென்றடையும்னு சொல்லி ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொருத்தரும் விரைவா செயல்பட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு அமைச்சர்களா இருக்கட்டும், நிர்வாகிகளா இருக்கட்டும், அதிகாரிகளா இருக்கட்டும், இதையெல்லாம் வந்து திசை திருப்பி மடைமாற்றம் செய்ய வேண்டுங்கிற ஒற்றை நோக்கோட தான் மத்த கோமாளி எல்லாமே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. வேற ஒண்ணுமே கிடையாது இதுக்கு.
இதற்கு காரணம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யாருக்கு ஆட்சியில் பெரும்பான்மை கிடைக்கும் அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டின்னு கூட சொல்ல முடியும். காரணம் என்னன்னா, இன்னைக்கு ஓப்பனாவே தெரியுது, இன்னைக்கு திமுகவுக்கு வந்து மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு கூட அதற்கு ஒரு காரணமாக இருக்கலாம்.
கண்டிப்பா.
எதிர்கட்சிகள் எல்லாமே இன்னைக்கு கலகலத்து போறக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு திமுக ஒரு மிகப்பெரிய செல்வாக்கை அடைந்திருக்கிறது. ஏன்னா அவங்களுடைய திட்டமும் சரி, அவங்களுடைய செயல்பாடுகளும் சரி, இன்னைக்கு மக்கள் மத்தியில பெருமளவுல ஒரு பாசிட்டிவாக பேசப்படுகிறது. அது ஒரு காரணம்னு சொல்ல முடியும். கொண்டு வந்த திட்டங்கள் இன்னைக்கு குறிப்பா சொல்லணும்னா, ஒரு காலகட்டம் வரைக்கும் பெண்களுடைய ஓட்டு வந்து திமுகவுக்கு போகுமா அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு ஒரு பொலிட்டிக்கல் டிஸ்கஷன்லாம் போயிட்டு இருந்தது. ஆனா இன்னைக்கு பெண்கள் வந்து சாலிடா வந்து நாங்க திமுகவுக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த ஓட் பேங்க் அப்படிங்கிறது பெண்கள் மத்தியில வந்து திமுகவுக்கு வந்து அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். கரெக்டா? இப்போ இதையெல்லாம் பார்த்துதான் இவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி வந்திருக்குன்னு சொல்லலாமா? ரெண்டாவது வந்து இதுல தவெக தலைவர் திரு விஜய் அவர்களுடைய என்ட்ரி அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு கலகலப்பை ஏற்படுத்திருச்சு அப்படின்னு வச்சுக்கலாமா? குறிப்பா திரு சீமான் அவர்கள் போன்றவர்கள் எல்லாமே வந்து தனக்கு தன்னுடைய இது நாள் வரைக்கும் நம்ம ஒரு நமக்கு பின்னாடி ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு நம்ம அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்ப அந்த கூட்டத்தை எல்லாம் இன்னொருத்தன் வந்து பங்கு போட்டுக்கிட்டான்னா இப்ப நம்ம எதை வச்சு நம்ம அரசியல் பண்றதுங்கிற ஒரு அவங்களுக்கான ஒரு அரசியல் ஆதாயம் அந்த இடத்துல காணாம போகுதுன்னு நம்ம பார்க்க பார்க்கலாமா?
அவரு அற நீங்க சொன்னீங்க சீமான் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் பண்ணதை சொல்லல, நான் நினைக்கல. அரசியல் பண்ற மாதிரி இருந்தா மக்களுக்கு தான் நல்லது செய்யறது அப்படிங்கிறத பேர் தான் அரசியல் அப்படிங்கிறது. தன்னோட வயிறு வளர்த்திக்கிட்டாரு அப்படிங்கிறத நான் சொல்லணும். இது தனக்கு வாக்களிச்ச ஒன்பது ஒன்பது எட்டு சதவீத மக்களை வச்சு தன்னுடைய வயிறு வளர்த்தி தன் குடும்பத்தை வளர்த்திக்கிட்டாரு அப்படிங்கிறத சொல்லணுமே தவிர வேற எதுவும் கிடையாது. அவர் அரசியல்ல இங்க எதுவுமே பண்ணல. அவர் ஒரு ஒரு கூத்தாடி மாதிரி தாங்க அவரு. காலையில ஒண்ணு பேசுவாரு, மதியானம் ஒண்ணு பேசுவாரு, எங்க இடத்துக்கு தகுந்த மாதிரி. காலையில பாண்டிச்சேரி பக்கம் போயிட்டு வந்தாருன்னா ஒண்ணு பேசுவாரு, சென்னையில இருந்து வண்டி எடுத்து நேரா கோயம்புத்தூர் வந்தாருன்னா கரெக்டா பேசிடுவாரு. அப்படியே வண்டி நேரா விழுப்புரம் போய் பாண்டிச்சேரி டச் பண்ணி இதுல வந்துச்சுன்னா வேற மாதிரி பேசுவாரு. அதுதான் சீமானுடைய பாணியா இருக்கும். அப்போ அன்னைக்கு சீமான் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒவ்வொருத்தரும் ஒரு மாவட்ட செயலர், தருமபுரி மாவட்ட செயலர் நினைக்கிறேன், எனக்கு நினைவு சரியா இருந்தா, அவர் சொன்னார், கூண்டோட வெளியேறிட்டோம் கூண்டோட வெளியேறிட்டோம், தயவுசெய்து செய்தியில போடாதீங்க, இங்க யாருங்க இருந்தப்போ இருந்ததே ஒரு நாலஞ்சு பேர், நாங்க வந்துட்டோம், கூண்டோட வெளியேறாங்க, கூண்டே இல்லைங்க முதல்ல அப்படிங்கிற மாதிரி அவரே சொன்னாரு. இன்னொருத்தரும் கூட சொன்னார், மாவட்ட நிர்வாகி ஒருத்தர், அவர் சீமான் வந்து பாத்தீங்கன்னா தெளிவான பைத்தியக்காரன் இல்லைங்க, தெளிவாகாத பைத்தியக்காரங்க, அதனால அவர் அப்படித்தான் இருப்பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது ஒட்டுமொத்த கூடாரமே காலியாயிட்டு இருக்குதாங்க, அவ்வளவுதான். சீமான் வந்து ரொம்பவே விமர்சையா பேச ஒண்ணுமே இல்ல. நேற்று மறைந்த கேப்டன் விஜயகாந்தோட நினைவிடத்துக்கு போய் கேப்டன் நல்லவர் வல்லவர் அப்படி நாளும் தெரிஞ்சவரு, அவர் இல்லாதவருக்கு நிறைய எண்ணி கொடுப்பாரு அப்படின்னு சொல்றாரு. ஆனா இதே சீமான் கேப்டன் அவர் எதிர்கட்சி தலைவரா இருக்கப்போ அந்த மக்கள் நல கூட்டணி நடத்துறப்ப எத்தனை ஆனா அரைக்குறைவான பேச்சுகள் பேசினாரு, அவதூறா பேசினாரு. கேப்டனை வந்து மரியாதை குறைவா எத்தனை பேச்சு பேசினாரு சொல்லுங்க. அதெல்லாம் நம்ம நினைவு மக்கள் யாரும் மறந்திருக்க மாட்டாங்க. இன்னைக்கு யூடியூப்ல போய் பார்த்தாலும் நிறைய ஸ்பீச்சஸ் இருக்கும். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அவருடைய தன்னை முடிஞ்சதே ஐயோ முடிஞ்சு என்ன பண்ற, ஏன் நம்ம ரஜினியை எடுத்துக்கங்க, ரஜினி அரசியலுக்கு வரலாமா, நீ ஆந்திரால போ, தெலுங்கானால போ, நீ வந்து என்னை ஆள்வதா, தமிழ் தவிர வேற ஆள மாட்டேன் அப்படி இப்படின்னாரு இன்னைக்கு. ஆனா இன்னைக்கு விஜயோட வருகைக்கு அப்புறம் என்ன பண்ணது இல்ல, பொழப்பு போச்சு, திரள் நிதிக்கு வழி இல்லாம போச்சு. ரஜினி போய் சந்திக்கிறது, இந்த மாதிரி ரஜினி ரசிகர் ஓட்ட போடுற தனக்கு கவர்ந்து போட்டுருவாங்க அப்படிங்கிற நினைப்பு.
இல்ல இந்த இந்த சினிமால ஒரு டைலாக் வரும் தெரியுமா? கவுண்டமணி ஒரு டைலாக் பேசுவார், அரசியல்ல இதெல்லாம் சாதாரண மப்பு அப்படிங்கிற மாதிரி.
சாதாரண
அது யாருக்கு பொருந்துமோ இல்லையோ, சீமானுக்கு நூறு சதவீதம் அப்படியே பொருந்தும். ஒரு காலகட்டம் வரைக்கும் பெரியாரிய அம்பேத்கரிய மேடைகள்ல, மார்க்சிய மேடைகள்ல தான் சீமான் ஏறி பேசி எல்லார் மத்தியிலும் ஒரு ஒரு செல்வாக்க தான் பக்கம் வந்து ஈர்த்துக்கிட்டாரு.
நிச்சயம்.
அதுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா யாரு வளர்த்து விட்டாங்களோ அவங்க நெஞ்சிலேயே வந்து ஈட்டியை விட்டு பாய்ச்சினாப்புல. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா பெரியார கடுமையா விமர்சி விமர்சனம் பண்ணிட்டு இருந்தவர் திடீர்னு ஒரு நாள் பார்த்தா பெரியார் எங்களுடைய வழிகாட்டிங்கிறாப்புல. அப்படி அவருடைய நாக்கே வந்து ஒரு ரெட்டை நாக்கு மாதிரி, நேத்து ஒண்ணு பேசும், இன்னைக்கு ஒண்ணு பேசும். அதை அவரை வந்து நம்ம கணக்குல அந்த விஷயத்துல வந்து அவர் கணக்குலயே எடுத்துக்க முடியாது. ஏன்னா நேத்து வரைக்கும் இன்னும் சொல்ல போனா புலிகள்ல எல்லாரையும் அப்படி புகழ்ந்து பேசிட்டு இருந்தவர் ஒரு கட்டத்துக்கு மேல பொட்டமான பத்தியே ரொம்ப தரக்குறைவா பேச ஆரம்பிச்சாரு. சோ தன்னுடைய இடத்துக்கு ஏதாவது அந்த இடத்துல ஒரு ஆபத்து வருதுன்னு சொன்னா அதை உடனே அந்த இடத்துல தன்னுடைய நிலைப்பாட்டை மாத்தி இமிடியேட்டா வந்து வேற ஒரு டைவர்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு பெரிய ஒரு மல்டி பர்சனாலிட்டி டேலண்ட் யாருக்கு இருக்குன்னா அது சீமானுக்கு தான் இருக்குன்னு தான் சொல்ல முடியும்.
சீமானுக்கு இருக்கு நிச்சயமா.
சோ சீமானுக்கு தான் இருக்குன்னு சொல்ல முடியும். ஆஹ் இன்னும் தமிழ்நாட்டுல இது மாதிரியான ஒரு நிறைய காமெடி சீக்வன்சஸ் எல்லாம் இன்னும் நம்ம தொடர்ச்சியா நம்ம பா பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னும் நம்ம தொடர்ச்சியா நிறைய விஷயங்களை பத்தி பேசுவோம். என்னோட இந்த நேர்காணல் இணைந்தமைக்காக மிக்க நன்றி கவின்.
நன்றி, நன்றி அண்ணா. Thee Paravattum நேயர்களுக்கும் மிக்க நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.